வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இன்று காலை நான் வந்து தினத்தந்தி நாளிதழ் படிக்க படிக்கும்போது எனக்கு வந்து காமராஜருடைய நினைவிடத்தை இடுகாடு போல் வைத்திருப்பதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார் நம்மளுடைய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள். உண்மையிலே இது கேட்க வேண்டிய கேள்வி, ரொம்ப தாமதமாக கேட்டிருக்கிறாங்க. எல்லாரும் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து காமராஜர் ஆட்சி வேணும், காமராஜரை போல் வாழ வேண்டும், காமராஜரை போல் ஆட்சி செய்ய வேண்டும், காமராஜரை போல் இப்படி இருக்க வேண்டும், காமராஜர் போல் உடுத்த வேண்டும் அப்படின்ற இந்த கதர் சட்டையை வந்து நமது ஐயா காமராஜர் அவர்களுடைய வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார் எல்லாவற்றுக்குமே. இந்த கதர் சட்டை, கதர் வந்து வேஷ்டி எல்லாமே தலைவரை பார்த்து தான் இன்னைக்கு எல்லாருமே நம்ம வந்து போட்டோம். அதனால வந்து இன்னைக்கு அதை தான் பின்பற்றிட்டு வரோம். இன்னைக்கு அவருடைய நினைவிடம் வந்து இடுகாடு போல இருக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டிருக்காரு. ஏன் காங்கிரஸ் கட்சி வந்து அவங்களுடைய தலைவர்கள் வந்து பண்றதை வந்து அவங்களுடைய தலைவர்களுடைய இடத்தை வந்து பராமரிப்பது, அவங்களுடைய தலைவர்களுடைய இடத்தை வந்து சீர்படுத்துவது, அவர்களுடைய தலைவருடைய இடத்தை வந்து கரெக்டாக வந்து மக்களுடைய பார்வைக்கு சரியான முறையில வைப்ப வைப்பது வந்து தவறே இல்லை. அதை அவங்க செஞ்சிருக்கலாமே முதல்ல இருந்தே. இதை வந்து எல்லாரும் வந்து பொதுவாக காமராஜர் என்பவர் எல்லோருக்கும் பொது. ஏன்னா அந்த எளிமை எளிமை அந்த வந்து அந்த ஒரு அந்த நல்லடக்கம், அந்த ஒரு அருமையான ஒரு ஒரு அரசியல் ரீதியான ஆசான் வந்து அது காமராஜரை தவிர வேற எங்கேயுமே சொல்ல முடியாது. பல விஷயங்கள் அவருடைய புத்தகத்தெல்லாம் படிக்கும்போது கண்ணில் தண்ணி வருது. அவரெல்லாம் வந்து இன்னைக்கு எதையுமே வந்து பார்த்ததில்லை. நான் கூட கடைசியா கூட படிச்சேன். அவர் நேருஜி வந்து வர வராரு மதுரைக்கு, ஒரு மீட்டிங்க்கு வராரு, மாநாட்டுக்கு. அப்ப காமராஜரை பார்த்து கேட்கிறாரு, உங்க தாயை நான் பார்க்க வேண்டும் என்று. இவர் வந்து கூட்டு போறாரு தாயை பார்ப்பதற்கு. அப்ப யாரோ வயல்ல வேலை போற வழியில வந்து வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு கிராமத்துல. இவர் கூப்பிட்டு பேசுறாரு. அவர் யாருன்னு கேட்டா அதுதான் அவங்க தாயாம். அவங்க தாய் வந்து அந்த மாதிரி வேலை செய்து உழைத்து இது உங்க தாயா என்று கேட்கிற அளவுக்கு வந்து நேரு வந்து வந்து ரொம்ப பிரமித்து போய்விட்டார்கள். இப்படியாப்பட்ட ஒரு எளிமையான ஒரு லீடர், இந்த இந்த மாதிரி ஒரு லீடரை பார்த்து இன்னைக்கு அரசியல் செய்தால் இன்னைக்கு எல்லாமே மிகவும் நன்றாக இருக்கும். அது எல்லோருக்கும் தெரியும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே நேரத்துல காலகட்டங்கள் மாறிக்கொண்டே போகிறது. இன்னைக்கு வந்து போன்லேயே வந்து காசு அனுப்புறோம், போன்லேயே வந்து வெளிநாடுகளுக்கு பேசுறோம், போன்லேயே வந்து நேர்முகத்தை பார்த்து பேசுறோம்னா காலகட்டங்கள் மாறுது. அதனால இதெல்லாம் வந்து நம்ம இப்படித்தான் வந்து எப்போதுமே இருக்கணும்ன்றது பண்ண முடியாது. ஆனால் அவருடைய நினைவிடத்தை வந்து நல்லா வைக்கணும் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய அவர்களுடைய வந்து பொறுப்பு. அதை அவர்கள் தான் செய்ய வேண்டுமே தவிர, இன்று ஜெயலலிதா நினைவிடத்தை வைத்திருக்கிறாங்க, அவங்க நினைவிடத்தை வச்சிருக்கிறாங்க, இவங்க நினை எல்லாருமே இன்னைக்கு மாபெரும் தலைவர் வந்து முத்தமிழறிஞர் கலைஞருடைய இன்னைக்கு இடத்தை வந்து பராமரிச்சுட்டு இன்னைக்கு சிறப்பாக வைத்திருப்பது நமது வந்து இயக்கம்.
அது நம்முடைய இயக்கத்தினுடைய கடமை. இன்னைக்கு அவரால் நம்ம கடமை, நம்ம இயக்கம் வளர்க்க வளர்க்கப்பட்டு இன்னைக்கு நம்ம வந்து தலைவருடைய பெயரை வந்து இன்னைக்கு சொல்லி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லோருமே நான் திமுக காரன் மார்தட்டி நடந்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம தலைவரால. ஆனால் நாம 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 கட்சிக்காரர்களும் நாம வந்து நாமளுடைய இயக்கம் தான் வந்து அந்த அந்த இடத்தை வந்து பராமரிக்கணும், அவரோட நினைவிடத்தை. அதே போல ஜெயலலிதாவின் இடத்தை வந்து அம்மையார் ஜெயலலிதாவின் இடத்தை வந்து அவங்க அதிமுக காரங்க பராமரிக்கணும். அவங்க எல்லாரோடும் சிறப்பா பராமரிச்சுட்டு இருக்காங்க. அதே போல இந்த வந்து காமராஜர் இடத்தை வந்து இந்த மாதிரி இடுகாடு போல இருக்கு, தண்ணி அடிச்ச பாட்டில்கள் எல்லாம் இருக்கு, அங்க அவ்வளவு கேவலமா இருக்குன்னு சொல்றாங்க. இவ்வளவு நாளா இதை பார்க்கலையா? இவ்வளவு நாளா இது தெரியாதா? இப்போதுதான் தெரிகிறதா? எனக்கு ஒண்ணுமே புரியல. காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சி என்று சொல்லி இப்படியே வந்து காங்கிரஸ்காரர்களுடைய அவங்களுடைய இயக்கத்தின் பொறுப்பு தான் இந்த வந்து சீர்படுத்தி வைக்க வேண்டியது எல்லாமே. இதை வந்து மற்றவர்களை குறை கூறுவது நன்றாக இல்லை. ஆனால் ரொம்ப நீண்ட வருடங்களுக்கு பிறகு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இந்த இடத்த வந்து இடுகாடு போல இருக்குது அப்படின்னு நான் பொதுப்பணித்துறையில போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், முதலமைச்சரையும் பார்க்க போறேன்னு சொல்லியிருக்காரு திரு செல்வ பெருந்தகை அவர்கள். சந்தோஷம். இந்த இடத்த வந்து பரவாயில்ல, இதற்கு ஒரு விடிவு காலமாவது இவருடைய குரல் கொடுத்த அப்புறம் விடிவு காலமாவது இருக்கிறது. ஆனா ரொம்ப வந்து தாமதமான குரல், ரொம்ப தாமதமான முடிவு. பரவாயில்ல, அந்த தாமதத்திலையும் ஒரு நல்லது நடக்கட்டுமே. அதனால வந்து இனியாவது காமராஜர் ஐயாவுடைய நினைவிடம் வந்து புதுப்பிச்சு நல்ல மக்கள் எல்லாருடைய பார்வைக்கும் வந்து அது வந்து இன்னைக்கு அவருடைய இடத்த வந்து பார்க்கும்போது எல்லாரும் ஒரு சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து அந்த இடத்த பார்க்கணும்படி போல தோன்றும்படி அதை சிறப்பான முறையில அமைத்தால் அதை அதை கட்டினால் மிகவும் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.